ஹலோ வீஃபர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. எப்போதுமே சீரியல் வந்து ஒரு ஏழரை வரைக்கும் ஃபஸ்ட் பொசிஷனில் இருக்கும், அப்போ மாறும், ஓகேவா? அதை நான் எனக்கு மார்னிங் சொல்லாமல் விட்டுட்டேன். சரி, எனிவேஸ் இன்றைக்கி ரொம்ப முக்கியமான விஷயம் ரெண்டு இது. ஃபஸ்ட்டு வந்து ரெண்டு நாள் அவகாசம் கொடுத்துருக்கேன் அப்படிங்கிறத மறுபடியும் காவேரிகிட்ட கொடுப்பாங்க, ஒரு காலக்கெடு அவகாசம் அப்படின்ட்டு. இதில் என்ன நடக்கும்? ஆனால் அவ்வளோ ஒரு அழகான கேர், ஒய்ஃப்காக அந்த ரோட்லேயே இருக்கிறது. கண்டிப்பாக ப்ரெக்னென்ட் ஒய்ஃபு அந்த கேர் வந்து ஒரு கணவருக்கு இருக்க தான் செய்யும். ரொம்ப பியூட்டிஃபுல்லாக விஜய்க்கு நிகர் விஜய் மட்டும்தாங்க. அப்பா என்ன ஒரு ஹஸ்பண்ட் மெட்டீரியல் உண்மையுமே அவர். ரொம்ப அழகான ஆக்டிங், அந்த கோவத்தையும் அப்படியே கண்ட்ரோல் பண்ணுறாரு. அது வந்து ஆக்டிங்கில் அழகாக காமிச்சிருந்தாரு. காவேரிக்கும் என்ன சொல்கிறதுன்னு தெரியல. ஆனால் கிட்டத்தட்ட பாட்டி தாங்கிறதுக்கு வந்துட்டாங்க. ஆனால் அப்படியே யூட்டன் அடிச்சிட்டாங்க நம்ம காவேரி. எல்லாத்துக்கும் அந்த விஷயம் தோணுதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சரி, இதெல்லாம் மீறி காவேரி ரெண்டு நாள் கழிச்சு என்ன முடிவு பண்ணுவாங்க? அந்த ரெண்டு நாள் டைம் எதுக்கு இந்த இடத்துல வச்சுருக்காங்க? இதே சமயம் கொடைக்கானல் ட்ராக்கு ஏன் ஏன் அப்படிங்கிறதுக்கு ஒரு பதிலும் கிடைச்ச மாதிரி இருக்குது. இப்போ அதாவது அம்மா வந்து ஒரு விசேஷத்துக்கு, அதாவது ஃபங்க்ஷன் எதுக்கோ போகிறாங்க கொடைக்கானலில், க்ளோஸ் ரிலேட்டிவ்ன்ட்டு. அங்கே போனால் பசு வந்து அது ஏன் வீடுங்கிறாங்க. இவங்க டாக்குமெண்ட்லாம் எடுத்துகிட்டு போய் பிரச்சனை ஆகுது, ஓகேவா? இப்போது கங்கா வேண்டாங்கிறாங்க, அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்கன்னு பாட்டி நானும் வரேன்னு சொல்லிட்டு. பட் காவேரி போகும்போது வயிற்றுல கை வச்சுருக்காங்க. ரெண்டு நாள் கெடு கொடைக்கானல், இவங்க வந்து வயிற்றில் கை வச்சு பார்க்குறாங்க. என்னத்தை சொல்கிறது? ஸோ அப்பா ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இல்லை இவங்க நெகட்டிவாக நம்மளை யோசிக்கிற மாதிரி கொண்டு வராங்களா, இல்லை நம்ம அப்படி யோசிக்கிற மாதிரி எனக்கு எப்போவுமே புரிய மாட்டேங்குது. நானும் தான் எவ்வளோ தூரம் பாசிட்டிவாக இழுக்கிறது வண்டியை அப்படின்னு தான். சரி, ரெண்டு நாள் கழிச்சு என்ன தான் நடக்குதுன்னு பார்ப்போம். இந்த வீ இந்த வீக்கு ப்ரமோக்கு ஒரு பரபரப்பு ஏற்படுத்திட்டாங்க. இந்த கொடைக்கானல் ட்ராக்கை பார்க்க வச்சுட்டாங்க. பார்த்தீங்களா பார்த்தீங்களா எப்படி? ஸோ இந்த கொடைக்கானல் ட்ராக்கில் இந்த ரெண்டு நாள் அப்படிங்கிற அந்த காலக்கெடு எதுக்கு அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. சரி, இதுக்கு மேலே ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், அவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல்லாக இது ஒரு ப்ரமோவாகவே கொடுத்துருக்கலாம். நல்ல சீன்ஸும் இருந்தது, நல்ல டைலாக்ஸும் இருக்குது, அதை கரெக்டாக எடிட் பண்ணியிருக்கலாம். நம்ம பிள்ளைங்கிட்ட கொடுத்தீங்கன்னா கூட சூப்பராக எடிட் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஏன் எடிட்டர் நான் குறை சொல்ல, இது ஏன் ப்ரமோவாக போடலன்னு சொல்கிறேன். ஏன்னா அந்த அந்த கண்டென்ட் அவங்க ரெண்டு பேர் பேசும்போது இருந்தது, விஜயும் காவேரியும். ஸோ அந்த இடத்துல வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், டபுள் ப்ரமோவாக கொடுத்துருக்கலாம் பேக் டு பேக் டேஸில். இதில் வந்து அந்த வயிற்று பகுதியில் கை வச்சு பார்த்தார்ல, அமேசிங் சீன். ஸோ ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஸோ எனிவேஸ், இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்கள் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். ஸ்டேடியம்.